ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா ஆட்டுக்குடல் தாங்க பண்ண போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயத்தை எடுத்து உளிச்சு இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் 3 தக்காளி அதையும் நல்லா கழுவி வாஷ் பண்ணிக்கிட்டு, கொத்தமல்லி தழை, புதினா தழை இதையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு கட் பண்ணியும் வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் ஆட்டுக்குடல் இது, அதை நல்லா சுடுதண்ணியில் நல்லா வேக வச்சுட்டேன். அதோட அழுக்கெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் போட்டி இருந்தது, அதை நான் வந்து கழுவிட்டுருக்கேன். ஆட்டுக்குடல் வந்து கழுவுறதுக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும், ஆனால் செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாக செஞ்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு கோகோனட் ஆயில் ஊற்றிக்கிங்க. கோகோனட் ஆயில் வந்து நல்லா ஃப்ளேவராக மணமாக இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணி நல்லா வணக்கிடுங்க. 3 தக்காளி பழத்தை துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வணக்கிடுங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா ரெண்டையுமே ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுருங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஆட்டுக்குடல்னால் ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி வாங்கி நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வணக்கி விட்டுட்டு கரம் மசாலா 2 ஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது வீட்லேயே பவுட்ரு ரெடி பண்ணது. இதையும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், காரத்துக்கு வேணுங்கிற அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த ஃபஸ்ட்டு இது போட்டி, இதுக்கு பேர் என்னன்னு தெரியாது, இது நான் போட்டி, அது நான் குடலுன்னு தான் சொல்லுவேன். ஸோ இது குடல் ரெண்டையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். நல்லா அந்த மசாலாவோட பெரட்டி எடுத்துட்டேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும், விசில் நிறையா விடணும். இது செம்பரி ஆட்டுக்கறி, கொஞ்சம் பெரிய சைஸ் ஆடு, அதனால் வந்து விசிலும் கொஞ்சம் சேர்த்து விட்டால் தான் நல்லா வேகும். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டேன். நல்லா வெந்துருச்சு, சூப்பராக குடலும் ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக பெப்பர் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஃப்ளேவருக்காக கோகோனட் ஆயில் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா மணக்க மணக்க ஆட்டுக்குடல் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டேன். ஒயிட் ரைஸ் போட்டுட்டு அதுக்கு மேலே ஆட்டுக்குடலும் வச்சுட்டு இதை அப்படியே என் ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்துட்டேன். நான் டயட்டில் இருக்கனால எனக்கு ரெண்டே ரெண்டு சப்பாத்தியும் நிறைய ஆட்டுக்குடலும் வச்சு நான் என் டயட்டை முடிச்சிட்டேன். சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஏதாவது ஒரு இனிப்பாக ஸ்வீட்டாக டெசர்ட் சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. ஸோ ஜிலேபி சாப்பிட்டாச்சு. இந்த மாதிரி விலாகை பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.